என் அன்பு குழந்தையே, இந்த தருணத்தில் நீ என்னை தேடி வந்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உனது இதயம் கனத்திருப்பதையும் உனது மனம் பல கேள்விகளால் நிறைந்திருப்பதையும் நான் காண்கிறேன். கடந்த சில நாட்களாகவே ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, என் கஷ்டங்களுக்கு எப்போது விடிவு வரும் என்று நீ அழுது புலம்பியதை நான் கேட்டேன். இதோ உனது கேள்விகளுக்கான பதிலாகவே நான் இப்போது பேசுகிறேன். நீ தனியாக இல்லை, நான் எப்போதும் உன் நிழலாகவே தொடர்ந்து வருகிறேன் என்பதை நீ உணர வேண்டும். உனது ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் ஒரு மதிப்பு உண்டு. அவை வீணாக மண்ணில் விழ நான் விடமாட்டேன். உனக்கு எதிராக எழும்பிய புயல்கள் அனைத்தும் விரைவில் அடங்கிவிடும். உன்னைச் சுற்றி இப்போது சூழ்ந்துள்ள இருள் நிரந்தரமானது அல்ல, அது விடியலுக்கு முந்தைய இருள் மட்டுமே என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனது நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே, ஏனென்றால் நான் உனக்காக ஒரு பெரிய அற்புதத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். உனது அழுகைக்கான காலங்கள் முடிந்துவிட்டன. இனி மகிழ்ச்சிக்கான நேரம் துவங்கிவிட்டது. உனது வாழ்க்கையில் நீ சந்தித்த ஏமாற்றங்களும் தோல்விகளும் உன்னை மிகவும் சோர்வடைய செய்துள்ளன என்பதை நான் அறிவேன். நீ யாரை அதிகம் நம்பினாயோ அவர்களே உன்னை முதுகில் குத்தியிருக்கலாம் அல்லது இக்கட்டான நேரத்தில் உன்னை கைவிட்டிருக்கலாம். ஆனால் மனிதர்கள் உன்னை கைவிட்டாலும் உன்னை படைத்த நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனது தற்போதைய சூழ்நிலையை பார்த்து நீ பயப்பட வேண்டாம். உனக்கு முன்னால் இருக்கும் தடைகள் மலை போல தெரிந்தாலும் அவற்றை பனி போல உருகச் செய்யும் வல்லமை என்னிடம் உண்டு. உனது கவலைகளையெல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்காக நான் யுத்தம் செய்வேன். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாகவே உன்னை தலைநிமிரச் செய்வேன். உனது பொறுமைக்கு கிடைக்கப் போகும் வெகுமதி மிக பெரியது. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை வலிமைப்படுத்துவதற்காகவே தவிர உன்னை அழிப்பதற்காக அல்ல. உனது வேதனைகள் அனைத்தும் விரைவில் சாதனைகளாக மாறும் என்பதை உறுதியாக நம்பு. இன்று உனது நிதி நிலைமை மற்றும் கடன் பிரச்சனைகள் உன்னை உறங்க விடாமல் செய்வதை நான் காண்கிறேன். பண தேவைக்காக நீ மற்றவர்களிடம் கையேந்தும் நிலை ஏற்பட்டதை நினைத்து நீ உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் கலங்காதே குழந்தையே, வானத்தின் பலகணிகளை திறந்து உனக்கான ஆசீர்வாதங்களை நான் கொட்டப் போகிறேன். உனது வறுமை நாட்கள் எண்ணப்பட்டு விட்டன. உனது உழைப்பிற்கான பலனை நீ இதுவரை முழுமையாக பெறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனிவரும் நாட்களில் நீ எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வரும். உனது கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். அடைக்கப்பட்டிருந்த வேலைவாய்ப்பின் கதவுகள் உனக்காக திறக்கப்படும். உனது கடன்கள் அனைத்தும் அதிசயமாக அடைக்கப்படும் வழிகளை நான் உருவாக்குவேன். நீ இழந்து போன செல்வத்தை மட்டுமல்ல, அதற்கும் மேலான செழிப்பை நான் உனக்கு தருவேன். உனது குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக மாறுவது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்துவேன். இது வெறும் வார்த்தை அல்ல, இது உனக்கான வாக்குறுதி. உனது சரீரத்திலும் மனதிலும் உள்ள பலவீனங்களை நான் அறிவேன். நோயின் பிடியில் சிக்கி இதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய்.
மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையாக இருந்தாலும் சரி, நீண்ட நாட்களாக உன்னை வாட்டி வதைக்கும் வலியாக இருந்தாலும் சரி, இன்று நான் உனக்கு சுகத்தை அளிக்கிறேன். உனது ஒவ்வொரு நரம்பிலும் எலும்பிலும் என்னுடைய தெய்வீக சுகம் பாய்வதை இப்போது உணர். உனது பயமும் பதட்டமும் உன்னை விட்டு விலகட்டும். உனது ஆரோக்கியம் துளிர்க்கும். நீ இழந்த பலத்தை மீண்டும் பெறுவாய். இரவில் தூக்கமில்லாமல் தவிக்கும் உனக்கு இனி நிம்மதியான உறக்கத்தை தருவேன். உனது மனக்காயங்களை ஆற்றி, உனக்குள்ளே இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி ஒரு புதிய தெம்பை நான் ஊற்றுவேன். நீ நீண்ட ஆயுளுடனும் பூரண ஆரோக்கியத்துடனும் வாழ்வாய். எந்த நோயும் உன்னை இனி அணுகாது. என் பாதுகாப்பு கவசம் உன்னை சூழ்ந்திருக்கும். எழுந்து நட, உனக்கான சுகம் இதோ வந்துவிட்டது. உனது குடும்பத்தில் நிலவும் சமாதான குறைவையும் சண்டைகளையும் கண்டு நீ மனம் வருந்துகிறாய். அன்பானவர்களுக்குள் ஏற்பட்ட விரிசல்கள் உன்னை மிகவும் காயப்படுத்தியுள்ளன. ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், உனது குடும்பத்தை நான் மீண்டும் கட்டி எழுப்புவேன். பிரிந்து போன உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். கணவன் மனைவிக்குள் இருந்த கசப்புணர்வுகள் மாறி மீண்டும் அன்பு துளிர்க்கும். உனது பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு வேண்டாம். அவர்களை நான் நல்வழியில் நடத்துவேன். உனது வீட்டில் மகிழ்ச்சி சத்தம் மீண்டும் கேட்கும். பொறாமை கொண்டவர்களின் கண் திருஷ்டியோ கெட்ட எண்ணங்களோ உனது குடும்பத்தை அசைக்க முடியாது. உனது இல்லத்தைச் சுற்றி சமாதானத்தின் வேலியை நான் போடுகிறேன். இத்தனை நாட்களாக இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவான ஒரு சூழ்நிலை உருவாகும். உனது குடும்பம் மற்றவர்களுக்கு ஒரு முன் மாதிரியாக திகழும். மன்னிக்கும் குணத்தை நீ வளர்த்துக்கொள். அது உனது குடும்பத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அன்பு ஒன்றே அனைத்தையும் வெல்லும் மருந்து என்பதை மறந்துவிடாதே. கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் இன்றும் உன்னை துரத்திக் கொண்டிருக்கின்றன. நான் அன்று அப்படி செய்திருக்கக் கூடாது அல்லது எனக்கு ஏன் அப்படி நடந்தது என்ற குற்ற உணர்வும் வலியும் உன்னை முன்னோக்கிச் செல்ல விடாமல் தடுக்கின்றன. குழந்தையே, கடந்த காலம் என்பது முடிந்து போன ஒரு அத்தியாயம். அதை திரும்ப திரும்ப படித்து உனது நிகழ்காலத்தை வீணாக்காதே. உனது பழைய தவறுகளை நான் மன்னித்து விட்டேன். நீயும் உன்னை மன்னித்துவிடு. புதிய ஒரு ஆரம்பம் உனக்காக காத்திருக்கிறது. பழைய தோல்விகளை நினைத்து முடங்கிவிடாமல் புதிய நம்பிக்கையோடு எழு. உனது எதிர்காலம் உனது கடந்த காலத்தை விட மிக சிறப்பாக இருக்கும் என்று நான் வாக்குறுதி அளிக்கிறேன். உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நான் நியாயம் செய்வேன். உனது வாழ்க்கையின் பக்கங்களை நான் மாற்றி எழுதுகிறேன். இனி நீ காணப்போவது எல்லாம் நன்மையாகவே இருக்கும். பழைய சாம்பலுக்கு பதிலாக புதிய சிங்காரத்தை நான் உனக்கு தருவேன். சில நேரங்களில் என் ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று நீ சோர்வடைகிறாய். நான் அமைதியாக இருப்பது உன்னை கைவிட்டதாக அர்த்தமல்ல. உனக்கான மிகச் சிறந்ததை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம்.
ஒரு விவசாயி விதையை விதைத்தவுடன் அறுவடை செய்வதில்லை. அதுபோலவே உனது ஆசீர்வாதங்களுக்கும் ஒரு காலம் உண்டு. அந்த காலம் இப்போது கனிந்து வந்துள்ளது. இத்தனை நாள் நீ காத்திருந்ததற்கான பலன் நீ நினைத்துப் பார்க்காத அளவிற்கு பெரிதாக இருக்கும். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுத்துவிடாதே. எனது நேரமே சரியானது. உனது பொறுமைக்கு இப்போது பதில் கிடைக்கும் நேரம். திடீரென்று நடக்கும் அற்புதங்களைக் கண்டு நீயே ஆச்சரியப்படுவாய். இதுவரை தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் இனி தடையின்றி நடக்கும். பூட்டப்பட்டிருந்த கதவுகள் தானாகவே திறக்கும். உனது காத்திருப்பு ஒருபோதும் வீண் போகாது. அது உனக்கு பொன்னான எதிர்காலத்தை பெற்றுத்தரும். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். உன்னை சுற்றி வதந்திகளை பரப்பியிருக்கலாம். உன்மேல் வீசப்படும் அவதூறுகளைக் கண்டு நீ கலங்காதே. உனது நற்பெயரை நான் பாதுகாப்பேன். உனக்கு எதிராக பேசும் நாவுகள் அடங்கிப் போகும். உனது உண்மையான குணத்தை இந்த உலகம் விரைவில் உணர்ந்து கொள்ளும். நீ யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. நீ உண்மையாக இருந்தால் மட்டும் போதும். உன்னை வெறுத்தவர்களே பின்னாளில் உன்னை தேடி வந்து பாராட்டும் நிலை வரும். உனது எதிரிகள் வெட்கப்பட்டு போவார்கள். உனது வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. ஏனென்றால் உன்னை உயர்த்துபவர் நான். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படுவதை விட்டுவிட்டு உனது இலக்கை நோக்கி முன்னேறு. உனக்கான பாதை தனித்துவமானது. அதில் நீ வெற்றி நடை போடுவாய். உன்னை சுற்றியுள்ள எதிர்மறை விமர்சனங்களை உனது வளர்ச்சிக்கான உரமாக்கிக் கொள். பயம் என்பது உனது மிகப்பெரிய எதிரி. நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனது இன்றைய மகிழ்ச்சியை திருடிக் கொள்கிறது. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை தூக்கி எறி. உனது எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. எதை குறித்தும் கவலைப்படாமல் நன்றியோடு இருக்க பழகு. நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உன்னை அடுத்த கட்டத்திற்கு அழைத்துச் செல்லும் படிக்கட்டுகளே. பயம் உன்னை முடக்கிப் போடும், ஆனால் நம்பிக்கை உன்னை சிறகடித்து பறக்க வைக்கும். உனது உள்ளத்திலிருக்கும் பயத்தின் ஆவியை நான் நீக்கி தைரியத்தின் ஆவியை நிரப்புகிறேன். சிங்கம் போல நீ எழுந்து நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதே. உனக்குள்ளே இருக்கும் ஆற்றல் மிக பெரியது. அதை நீ இன்னும் முழுமையாக உணரவில்லை. பயத்தை விரட்டிவிட்டு நம்பிக்கையோடு அடியெடுத்து வை. வெற்றி நிச்சயம் உனக்கே. உனது தனிமையை நினைத்து நீ பலமுறை வருந்தியிருக்கிறாய். எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லையே என்று நீ நினைத்த நாட்கள் உண்டு. ஆனால் நீ தனிமையில் இருக்கும்போதுதான் நான் உனக்கு மிக அருகில் இருக்கிறேன். உனது சிறந்த நண்பனாக, உனது வழிகாட்டியாக நான் இருக்கிறேன். மனிதர்களின் அன்பு மாறலாம், ஆனால் என் அன்பு மாறாதது. உனது தனிமை காலம் உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளும் காலம். இந்த காலகட்டத்தில் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் உனது வாழ்நாள் முழுவதும் உதவும். உனக்கான சரியான நபர்களை சரியான நேரத்தில் நான் உன்னிடம் அனுப்புவேன். அதுவரை என்னோடு பேசு. உனது பாரங்களை என்னிடம் இறக்கி வை. உனது தனிமை இனிமையானதாக மாறும்.
என்னோடு செலவிடும் நேரம் உனக்கு புது பெலத்தை தரும். நீ தனிமரம் அல்ல, நீ ஒரு தோப்பாக மாறப்போகிறாய். வாழ்க்கையில் உனக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. நீ சும்மா பிறக்கவில்லை, ஒரு காரணத்திற்காகவே இப்பூமியில் படைக்கப்பட்டிருக்கிறாய். உனது திறமைகளை நீ இன்னும் முழுமையாக பயன்படுத்தவில்லை. உனக்குள்ளே புதைந்திருக்கும் விசேஷித்த ஆற்றல்களை வெளிக்கொண்டு வா. உனது கனவுகள் சிறியதாக இருந்தாலும் நான் அவற்றை பெரிதாக மாற்றுவேன். உனது தொழிலிலோ, வேலையிலோ அல்லது படிப்பிலோ நீ சிறந்து விளங்கப் போகிறாய். இதுவரை நீ சாதிக்காததை இனி சாதிப்பாய். உனது அடையாளத்தை இந்த உலகம் விரைவில் அறியும். நீ சாதாரணமானவன் அல்ல, ஒரு சாதனையாளன். உனது தாழ்வு மனப்பான்மையை விட்டுவிடு. என்னால் முடியாது என்று சொல்லுவதை நிறுத்து. என்னால் எல்லாம் முடியும் என்று சொல். உனது வெற்றி பயணம் இன்று துவங்குகிறது. உனது லட்சியத்தை நோக்கி தீர்க்கமாக நட. நன்றியுணர்வு என்பது ஆசிர்வாதங்களின் திறவுகோல். இதுவரை உனக்கு கிடைத்த நன்மைகளுக்காக நீ நன்றி சொல்லும்போது இன்னும் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறாய். இல்லாததை குறித்து கவலைப்படுவதை விட இருப்பதை நினைத்து மகிழ்ச்சியடை. சிறிய விஷயங்களிலும் சந்தோஷத்தை காண பழகு. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்போதும் இரவு உறங்கும்போதும் நன்றி சொல். அது உனது மனதை லேசாக்கும், நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். குறை சொல்லும் சுபாவம் உனது ஆசிர்வாதங்களை தடுக்கும். மாறாக நன்றி சொல்லும் பழக்கம் உனது வாழ்க்கையை வளமாக்கும். உனது வாழ்க்கையில் எத்தனையோ அற்புதங்களை நான் செய்திருக்கிறேன், அவற்றை நினைத்துப் பார். நன்றியுள்ள இதயம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். இன்று முதல் நன்றி சொல்வதை உனது வழக்கமாக்கிக் கொள். உனது வாழ்க்கை மாறுவதை பார். பொறாமை, கோபம், வெறுப்பு போன்ற நச்சு கிருமிகளை உனது மனதிலிருந்து அகற்றிவிடு. இவை உனது ஆத்மாவை பாதிக்கும். மற்றவர்கள் உனக்கு தீமை செய்திருந்தாலும் அவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது அவர்களுக்காக அல்ல, அது உனது மன அமைதிக்கானது. நீ கசப்பான உணர்வுகளை சுமந்து கொண்டு திரிந்தால் அது உன்னைத்தான் அழிக்கும். உனது இதயத்தை சுத்தமாக வைத்துக்கொள். தூய உள்ளத்தோடு நீ கேட்கும் எதையும் நான் தருவேன். அன்பு, கருணை, ஈகை போன்ற நல்ல குணங்களால் உன்னை அலங்கரித்துக்கொள். அதுவே உனக்கு உண்மையான அழகை தரும். உனது வார்த்தைகளில் கனிவு இருக்கட்டும். மற்றவர்களுக்கு நீ செய்யும் சிறிய உதவி கூட உனக்கு பெரிய நன்மையாக திரும்பி வரும். விதைத்ததை மட்டுமே அறுக்க முடியும். எனவே நல்லதை மட்டுமே விதை. சில சமயங்களில் நீ போகும் பாதை கரடுமுரடாக தோன்றலாம். எங்கு பார்த்தாலும் இருளாகத் தெரியலாம். ஆனால் அதுவே சரியான பாதை. எளிதான பாதைகள் எப்போதும் சரியான இடத்திற்கு இட்டுச் செல்வதில்லை. உனது கஷ்டங்கள் உன்னை பட்டை தீட்டுகின்றன.
வைரம் ஜொலிக்க வேண்டுமென்றால் அது பல வெட்டுக்களையும் அழுத்தங்களையும் தாங்க வேண்டும். அதுபோலவே நீயும் ஜொலிக்கப் போகிறாய். சோதனைகளைக் கண்டு ஓடிவிடாதே, அவற்றை எதிர்த்து நில். உனது உறுதிப்பாடுதான் உனது பலம். ஒவ்வொரு தோல்விக்குப் பின்னாலும் ஒரு பெரிய வெற்றி ஒளிந்திருக்கிறது. இப்போது நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் தற்காலிகமானவையே. விரைவில் ஒரு விடியல் வரும். அப்போது நீ கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து பெருமைப்படுவாய். உனது விடாமுயற்சிக்கு நிச்சயம் பலன் உண்டு. இன்று நான் உன்னிடம் கேட்கும் ஒரு முக்கியமான விஷயம் நம்பிக்கை. கண்ணால் காண்பதை நம்புவது நம்பிக்கை அல்ல. காணாததை நடக்கும் என்று நம்புவதே உண்மையான நம்பிக்கை. உனது சூழ்நிலைகள் எதிராக இருந்தாலும் நான் உனக்கு வாக்கு கொடுத்ததை நிறைவேற்றுவேன் என்று நம்பு. சந்தேகத்தை உனது மனதிற்குள் அனுமதிக்காதே. சந்தேகம் உனது ஆசீர்வாதங்களை தடுத்துவிடும். நடக்குமா என்று கேட்காதே, நிச்சயம் நடக்கும் என்று சொல். உனது விசுவாசம் மலையை கூட பெயர்க்கும் வல்லமை கொண்டது. உனது வார்த்தைகளில் அதிகாரம் இருக்கிறது. நீ எதை பேசுகிறாயோ அதை உருவாக்குகிறாய். எனவே நல்ல வார்த்தைகளை, நம்பிக்கையான வார்த்தைகளை மட்டுமே பேசு. உனது நம்பிக்கைக்கான வெகுமதியை நீ விரைவில் பெறுவாய். அற்புதங்களை நீ காண்பாய். உனது உறவுகளில் ஏற்பட்ட கசப்புகள் நீங்கி இனிமையான தருணங்கள் திரும்பும். தவறான புரிதல்களால் பிரிந்தவர்கள் மீண்டும் இணைவார்கள். உனது உண்மையான அன்பை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து கோபப்படாதே. அவர்களை என் கையில் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்வேன். நீ சமாதானத்தின் தூதுவனாக இரு. உனது வீட்டில் மகிழ்ச்சி பொங்கும். திருமண தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கர்ப்பத்தின் கனியை தருவேன். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். உனது இல்லம் ஒரு ஸ்வர்க்கமாக மாறும். நீ நேசிக்கும் மக்கள் உன்னை சூழ்ந்திருப்பார்கள். தனிமை இனி உன்னை வாட்டாது. உனது அன்பு நிராகரிக்கப்படாது, அது மதிக்கப்படும். உறவுகளின் மேன்மையை நீ உணரும் நாட்கள் வந்துவிட்டன. என் அன்பு குழந்தையே, இந்தச் செய்தி தற்செயலாக உன்னை வந்து சேரவில்லை. இதுவே நான் உனக்கு காட்டும் அடையாளம். நீ கேட்ட கேள்விகளுக்கு இதுவே பதில். உனது கஷ்டகாலம் முடிந்துவிட்டது என்று நான் பிரகடனப்படுத்துகிறேன். இன்றிலிருந்து உனது வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் துவங்குகிறது. இனி நீ அழுதவில்லை, இனி நீ தோற்பதில்லை. வெற்றியின் வாகை சூட தயாராக இரு. நான் உனக்கு கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றும் நிறைவேறும். உனது கண்கள் என் மகிமையை காணும். உனது கைகள் என் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும். உனது கால்கள் மேன்மையான பாதையில் நடக்கும். நீ தலைகுனிந்த இடங்களில் எல்லாம் உன்னை தலைநிமிரச் செய்வேன். இந்த வார்த்தைகளை உனது இருதயத்தில் ஆழமாக பதிவு செய்து கொள். இறுதியாக நான் உனக்கு தரும் ஆசீர்வாதம் இதுவே. உனது வாழ்வு செழிக்கட்டும். உனது மனம் அமைதி பெறட்டும்.
எந்த தீங்கும் உன்னை அணுகாதபடி எனது தூதர்கள் உன்னை பாதுகாப்பார்கள். நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும். உனது சந்ததியினரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். காலையில் சூரியன் உதிப்பது எவ்வளவு நிச்சயமோ, அவ்வளவு நிச்சயமாக உனது வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவனாயிருக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். எனது நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். சமாதானத்தோடு போ, மகிழ்ச்சியோடு வாழ். உனக்கான வெற்றியை நான் உறுதி செய்துவிட்டேன். இது இறைவனின் வாக்கு, இது ஒருபோதும் தவறாது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.